சைனசைட்டிஸ்க்கு நொச்சி இலை வந்து எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த சைனசைட்டிஸை முழுமையாக குணப்படுத்திக்கலாம். ஸோ நொச்சி இலை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக உபயோகப்படுத்தணும். ஒன்று வந்து கஷாயம் மாதிரி போட்டு காலையில் 15 ml, night 15 ml சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இந்த கஷாயத்தில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், மிளகுத்தூள் போட்டுக்கிறது ரொம்ப அவசியம். மஞ்சள் தூள் வந்து பேக்கெட்டில் இருக்கிறத யூஸ் பண்ண வேண்டாம். மஞ்சள் கிழங்கு வாங்கி நீங்கள் பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு அடுத்து அதே நொச்சி இலையை வந்துட்டு 1-2 நசுக்கி சின்ன மூட்டை மாதிரி ஒரு துணியில் கட்டி ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு நல்லெண்ணெய் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த மூட்டையை வந்து அதில் ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி உங்களுக்கு நெத்தி பகுதியில் எந்த இடத்துல வலிகள் இருக்கோ அந்த இடத்துல ஒத்தடம் கொடுத்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு இம்மீடியட்டாக வந்து உங்களுக்கு தலைவலி, தலைபாரம், இந்த சைனஸில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒத்தடம் வந்து நீங்கள் வாரத்தில் 2 நாட்களோ இல்லை 3 நாட்களோ இல்லை தொடர்ந்து நீங்கள் டெய்லி கூட ஒரு 20 நிமிஷம் இந்த ஒத்தடம் கொடுத்துக்கிட்டே வாங்க. அதே மாதிரி முகத்துலேயும் நீங்கள் கொடுக்கலாம். அந்த மூக்குக்கு 2 பகுதியிலையும் நம்ம ஒத்தடம் முகத்தில் ஃபுல்லாக கூட கழுத்து பகுதியில், நெஞ்சில், முன்பக்கம் பின்பக்கம் இது மாதிரி ஃபுல்லாக ஒத்தடம் கொடுக்கும்போது உங்களுக்கு முழுமையாக குணம் பெறும். அதே மாதிரி நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறது ரொம்ப அவசியம். குறிப்பாக சைனசைட்டிஸ்க்கு வந்து முக்கியமான ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் வந்து குளிர்ச்சியான விஷயங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும். பாடியில் இருக்கக்கூடிய ஹீட்டை வந்து குறைக்கணும். வாரத்தில் ஒரு நாள் நல்லெண்ணெய் தேய்ச்சி தலை குளிங்க. இப்போது நிறைய பேர் வந்து சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கணும் அப்படின்னா ரொம்ப பயப்படுவாங்க. ஸோ அப்படி பயம் இருக்குது அப்படின்னா அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த குளிர்ச்சி தன்மையை நம்ம நல்லாவே குறைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி குறைக்கணும் அப்படின்னா ஒரு 2 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க, ஒரு 4 மிளகு எடுத்துக்கோங்க. ஸோ 1-2 நசுக்கி அந்த எண்ணெயில் போட்டு நல்லா ஹீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சளியே பிடிக்காது. இந்த எண்ணெயை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுக்கோங்க. ஸோ அந்த நொச்சி இலை கஷாயமே உங்களுக்கு போதுமானது. ஸோ அதுக்கப்புறம் வேது பிடிக்கிறதும் ரொம்ப அவசியம். மூலிகை தைலங்கள் இல்லை மூலிகை இலைகள் இருந்ததுன்னா அதை போட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 முறை நல்லா வேது பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் நல்லாவே குறைஞ்சிக்கிட்டு வரும். அதுக்கு அடுத்து வந்து ஏசியில் இருக்கீங்க, ஏசி யூஸ் பண்ணுறீங்கன்னா கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணும். நிறைய பேர் வந்து இல்லை ஒரு 4 ஹவர்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க, தூங்கும்போது ஒரு 4 ஹவர்ஸ் தான் நம்ம போடுறோம் அப்படின்னு. அது முற்றிலும் தவறுதலான ஒரு விஷயம். ஸோ இந்த என்விரான்மெண்ட்டில் என்ன கிளைமேட் இருக்கோ அதுக்கேற்ற சூழ்நிலை தான் நம்மளோட பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதை சடனாக நம்ம சில் என்விரான்மெண்ட்டில் இருந்துட்டு டக்குன்னு ஒரு சூடான ஒரு சூழ்நிலைக்கு வருவோம், மறுபடியும் சில்லுன்னு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதனால தான் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுது. மோஸ்ட்டாக கூல்ட்ரிங்க்ஸு, ஃப்ரிட்ஜில் இருந்து நம்ம எடுக்கக்கூடிய ஐட்டம்ஸ் இது எல்லாமே கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். மஞ்சளோட புகைன்னு வந்து சுவாசிக்கணும். மஞ்சளை வந்து விளக்கில் சுட்டுட்டு அந்த புகையை நீங்கள் சுவாசிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த நேசல் பாலிப்பு, மூக்கில் வளரக்கூடிய சதைகள் இது எல்லாமே நல்லாவே கம்ப்ளீட்டாக குறையும். ஒரு 3 months தொடர்ந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள்.